வணக்கங்கய்யா. இப்ப இந்த கேள்வி வந்து இளைய தலைமுறைக்காகங்க.
வணக்கம்.
நீங்க எப்போதுமே நீங்க சுறுசுறுப்பா இயங்கிக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. எந்த ஒரு நிகழ்வுனாலும் இன்னைக்கு டெல்லி போறதா இருக்கட்டும், அடுத்தடுத்த நிகழ்வுகளை நீங்க இது வந்து இயங்கிக்கிட்டு இருக்கீங்க, சுறுசுறுப்பா இருக்கீங்க. இப்படி நீங்க உங்களை சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுக்கு நீங்க என்ன மாதிரியான விஷயங்கள் பண்றீங்க? ஒரு செயலை எடுத்தா வேகமா எப்படி செஞ்சு முடிக்கிறது, அதை பத்தி சொல்லுங்க.
என்னுடைய சுறுசுறுப்புக்கு என்னுடைய பெற்றோர்களுக்கும் என்னுடைய முன்னோர்களுக்கும் என்னுடைய மூதாதையர்களுக்கும் தான் நன்றி சொல்லணும். ஏன்னா என்னைய பெத்து வடிவமைக்கப்பட்ட இந்த உடல் அணுக்கள் என்பது மிக நேர்த்தியானது, சுறுசுறுப்பானது, பாரம்பரியத்தோடு உள்ளது. அன்னைக்கு நம்ம ஆடு மாடு கோழி இப்படி ஒரு இயற்கை சூழலோட வாழ்ந்தோம். வீட்டுல என்ன இருக்கும்? கோழி இருந்துச்சுன்னா சேவல் இருக்கும். அப்ப சேவல் அந்தந்த நேர காலத்தை நேரங்காட்டியா அன்னைக்கு கூவிச்சு இயற்கையோட இணைஞ்சிருந்தான். அலாரம் அடிச்சு நாங்க பார்த்ததில்லை. இப்போ உள்ள செல்போன்ல அலாரம் வச்சுக்கிறான், அப்புறம் கடிகாரத்துல அலாரம் வச்சுக்கிறான். நாங்க அலாரம் பார்த்து எந்திரிக்கல. அப்புறம் பசுமாடு மாடு தொட்டி வைக்கிற நேரத்துக்கு சரியா சத்தம் கொடுக்கும், சத்தத்தை எழுப்போம். அது அம்மா அப்படின்னு ஒரு உயிரெழுத்தோடு இருக்கும்.
எப்படிங்கய்யா?
அப்ப அந்த நாட்டு பசுமாடு அம்மா அப்படிங்கும், உயிரெழுத்தோட அப்படி உச்சரிக்கும்.
ஆமா. என்னய்யா அப்படியே அத்தன்டிக்கா இருக்கு.
ஒரு உயிரோட்டம் இருந்துச்சு. இப்ப கோழி கொக்கரக்கோ கோ அப்படின்னு ஒரு உயிரோட்டம் இருந்துச்சு. அப்ப இப்படி ஒரு உயிரின தொடர்போடு அந்த அப்பா அம்மா வந்து அதிகாலை பறவைகள் எழுந்திருக்கிற நேரத்துல நம்ம எழுப்பி ஆடு மாடுகளை அந்த கொட்டையிலிருந்து வெளியில பிடிச்சு கட்டிட்டு பல்லு விளக்கி காலை கடன் எல்லாம் முடிச்சுட்டு நம்மளுக்கு ஒரு அருமையான ஒரு பாலை கொடுத்து பசும்பாலை கொடுத்து படிக்க சொல்லுவாங்க. இப்ப அவங்க எழுப்புன நேரம் அதிகாலை. அப்ப காலையிலேயே கால்நடைகளோட ஒரு உறவு, அதுக்கப்புறம் வேலைகளை செஞ்சுட்டு அப்படியே படிப்புக்கு இறங்குவோம். அப்ப ஒரு உயிரெழுத்தோட உச்சரிப்புல மாட்டோட குரல், அந்த உயிர்மை எழுத்தோட உச்சரிப்புல சேவலோட குரல். இப்ப ஏனைய உயிரினங்கள் அது கன்றுக்குட்டியாக கூட இருக்கலாம், நம்மளை அப்படியே நக்கி பார்க்கையா, பசுமாடு நம்ம மேல உரசி பார்க்கும், நக்கி பார்க்கும். இப்படி எல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்குள்ள ஒரு உடம்புக்குள்ள வந்து ஒரு சுறுசுறுப்பு. அப்ப காலையிலேயே நம்ம சுறுசுறுப்பாகும்போது சூரிய உதயத்தையே நாங்க தரிசனமாக்கிடுவோம். என்னோட அப்பத்தா, ஆமா என்னுடைய அப்பத்தா காலையில அந்த சூரிய நமஸ்காரத்தை அருமையா சொல்லி கொடுப்பாங்க.
காலைல வெள்ளன எந்திரிச்சிருவீங்க. ம். ம்.
அங்க சூரிய வழிபாடு பண்ணி எங்க அப்பச்சிக்கு வணங்கிட்டு அதெல்லாம் நான் பார்த்து வளர்ந்தவன்.
ம்.
இப்ப சோம்பேறியாவே இருந்ததில்லை.
ம்.
ஒரு கம்மாய்க்கு போனா நீச்சல் அடிச்சு குளிப்போம்.
ம்.
ஒரு மரத்துக்கு போனோம்னா மரத்துல ஏறி காய்கனிகள்லாம் பிடிப்போம். இப்போ உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த வாய்ப்பே இல்லை.
ம்.
கொய்யா மரத்துல ஏறி கொய்யாப்பழம் பறிப்போம், மாமரத்துல ஏறி மாம்பழம் பறிப்போம், அப்படியே புளிய மரத்துல ஏறி புளியம்பழம் பறிப்போம், பனை மரத்துல ஏறி பனங்காய் வெட்டுவோம்.
ம்.
ஒரு இல்லற வாழ்வியலுக்கான அடிப்படை கொள்கைகள் எல்லாம் எங்களோட வாழ்வியல்ல இருந்துச்சு. அப்ப மாட்டை ஓட்டிக்கிட்டு கம்மாய்க்கு போனோம்னா மாட்டை குளிப்பாட்டுவோம். அப்ப மாடும் வாழ்ந்துச்சு, மனுஷனும் வாழ்ந்தான், கம்மாயில உள்ள மீனும் வாழ்ந்துச்சுயா. எப்படி ஒரு சங்கிலி தொடர்புயா. அப்ப வாழ்க்கையில எல்லாருமே சுறுசுறுப்பா இருந்தாங்க. அப்புறம் வாரத்துக்கு ஒரு முறை விடுமுறை வர்ற அன்னைக்கு மாடு மேய்க்க போவோம். மாடு மேய்க்க போனோம்னா கூட்டாஞ்சோறு. ஐயா கூட்டாஞ்சோறு எப்படி பகிர்ந்து, அதாவது பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல், நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படிங்கிற அந்த பல்லுயிர் பெருக்கத்தினுடைய பகுத்தோம்பல் அதெல்லாம் எங்களுக்கு இயற்கையாவே வர ஆரம்பிச்சது. அப்ப இப்படி ஒவ்வொரு வேலையும் நாங்க வந்து சுறுசுறுப்பா இயங்குறதுனால எங்களுக்குள்ள ஒரு கட்டமைப்பு, எங்களுக்குள்ள ஒரு ஆளுமை, எங்களுக்கு ஆன தலைமை முக்கியத்துவம். அப்ப ஆடு மாடுகள் வளர்ப்பு இதெல்லாம் இயற்கையோடு வர்றதுனால வயல்வெளிகளுக்கு போகும்போது விவசாய வேலைகள்ல ஈடுபடுறது, பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு முன்னாடி கடலை போட்டுட்டு போறது, பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு முன்னாடி கருதறுக்க போயிட்டு போறது, பள்ளிக்கூடங்களுக்கு போறதுக்கு முன்னாடி களை எடுத்துட்டு போறது, பள்ளிக்கூடங்களுக்கு போறதுக்கு முன்னாடி இப்படி எள்ளு பயிரெல்லாம் அப்ப எள்ளை அடிச்சு காய வைக்கும் போது உதறி விட்டுட்டு போறது, இப்படி விவசாய வேலைகள்ல நாங்க சரிநிகர் சமமானமா எல்லாரும் ஈடுபடுவோம். ஒரு குடும்பத்துல 10 பேர் இருக்கோம்னா 10 பிள்ளைகளும் ஈடுபடுவாங்க. அப்ப ஆடு மாடு எங்களுடைய சொத்து, வயல்வெளி எங்களுடைய சொத்து, வாழ்வியல் எங்களுடைய சொத்து, அப்ப தண்ணி பாய்ச்ச போறது எங்களுடைய சொத்து. இப்படி ஒரு இயற்கை பேரண்டத்தினுடைய இயற்கை பேரறிவுகளை ஒரு தண்ணியை உற்பத்தி பண்றதா இருக்கட்டும், காற்றை உற்பத்தி பண்றதா இருக்கட்டும், விளைச்சலை உற்பத்தி பண்றதா இருக்கட்டும், ஆகாயத்துக்கு மகிமைப்படுத்துறதா இருக்கட்டும், சூரியனுக்கு ஆற்றலை கொடுக்கறதா இருக்கட்டும், சந்திரனோட ஆற்றலை எடுக்கிறதா இருக்கட்டும், நிலாச்சோறு சாப்பிடுறதா இருக்கட்டும், இப்படி எங்களுக்கு வந்து இயற்கையோட அப்படியே ஒன்றி வாழ்ந்ததுனால எங்களுக்கு சுறுசுறுப்புக்கு பஞ்சமே இல்லை. அப்படியே வீட்டுக்கு பக்கத்துல இருக்க மரத்துல வந்து குயில் உட்கார்ந்துச்சுன்னா அது குயில் அப்படி கூவுற சத்தம் எங்களை வந்து அப்படியே குதூகலிக்குங்க. இப்படி ஒவ்வொன்றும் எங்களை வளர்த்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு பார்த்தா பய பிள்ளைங்க அணில பார்க்க முடியலைங்கிறா, எலிய பார்க்க முடியலைங்கிறா, எலிக்கு எலி மருந்தை வச்சுட்டு வர்றேங்கிறா, நரிய பார்க்க முடியலைங்கிறா, நரிக்கு எங்க ஒன்று நம்மளுடைய ஆற்றல்ல குள்ளநரி எல்லாம் இல்லாம போச்சு. ஆக இப்படி பல்லுயிர் பெருக்கத்துல பேரறிவுள்ள நம்ம இனம் இன்னைக்கு பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் நம்மளுடைய வாழ்வியலில் நாம் இழந்தது நிறைய, ஆனால் இனிமேல் இணைக்க வேண்டியது நமது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கெல்லாம் இயற்கையோடு இணைந்து வாழ, சுறுசுறுப்பாய் வாழ ஒவ்வொரு அப்பா அம்மாவும் முக்கியம், தாத்தா பாட்டியும் முக்கியம். முதியோர் இல்லத்துக்கு அனுப்பிவிட்டு நீங்க மூட்டை கட்டி குழந்தைகளை பிராய்லர் கோழியா மாத்தாதீங்க. எல்லா இளைஞர்களுக்கும் நான் சொல்றேன், அன்போடு வாருங்கள், ஆனந்தமயமான வாழ்வியலில் உயிரினங்களோடு வாழணும்னு உங்களை எல்லாம் வேண்டிக்கிறேன். கிராமத்தோட வாழுங்க, நகரத்துக்கு போய் போய் அங்க நாதி இல்லாம வாழ்ந்து வாழ்க்கையில தொப்பையா குப்பையா வாழாதீங்க ஐயா. இயற்கையா வாழுங்கய்யா, இன்பமயமா வாழுங்கய்யா, பெத்து வாழுங்கய்யா, பேரோடு வாழுங்கய்யா, வாழும் போதே சொர்க்கத்தை அனுபவிச்சு வாழுங்கய்யா. சொர்க்கம் என்பது இறந்ததற்கு பிறகு அல்ல, இருக்கும் போதே என்பதை இயற்கை இந்தியாவின் சார்பாக உங்களுக்கு மெய்ப்பிக்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.
மிக்க நன்றி. இவ்வளவு நேரம் உங்களோட நேரத்தை செலவழிச்சு.